பகவான் விஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றாகிய ராமபிரானை வணங்குவதற்கு உகந்த நாளாக சனிக்கிழமை கருதப்படுகின்றன. அதையடுத்து ராம பக்தரான ஹனுமனையும் சனிக்கிழமை அன்று வணங்குவது சிறப்பாகும். அது மட்டுமல்லாத ஹனுமனுக்கும் சனி பகவானுக்கும் எப்படி நேரடி தொடர்பு ஏற்பட்டது என்றும் தெரிந்து கொள்வோம். நவகிரகங்களில் ஈஸ்வர பட்டம் பெற்றவரும் சூரிய பகவானின் மகனுமாகிய சனீஸ்வரனின் பெயரை கேட்டாலே தேவர்கள், மனிதர்கள், அசுரர்கள் என அனைவருக்குமே சும்மா உதறல் எடுப்பது வழக்கம். ஏனெனில் சனி பகவானின் ஆதிக்கம் அனைவரது வாழ்விலும் இருப்பதே காரணமாகும். இந்நிலையில் ஹனுமனின் அருளிருந்தால் சனி பகவானின் தாக்கம் இருக்காது என்று புராணம் கூறுகிறது. எனவே சனிக்கிழமைகளில் ஹனுமன் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பாக பலனை தரும். வாழ்க்கையில் எல்லோருக்கும் சனி திசை நடக்கும் காலத்தில் 7.5 ஆண்டுகள் கடும் சிரமத்தை சந்திக்க வேண்டியதிருக்கும். அதுபோல் ஒரு சமயம் ஹனுமனுக்கும் ஏழரை சனி பிடிக்க வேண்டிய காலம் வந்தது. அப்போது சனீஸ்வரன் ஹனுமனிடம், உன்னை பிடிக்க வேண்டிய காலம் வருவதால் உன் உடலில் ஏதேனும் ஒரு இடம் கொடு என்றார். அதற்கு ஹனுமனும் சேது அணை கட்டும் பணியில் இருப்பதால் சிறிது காலம் கடந்து வந்து பிடித்து கொள் என்றார். அதை கேட்ட சனி பகவானோ காலதேவன் நிர்ணயித்த விதியை மீற முடியாது என்று கூறினார். ஹனுமனும் சரி, உன் விருப்பம், என் தலை மீது அமர்ந்து கொண்டு உங்கள் கடமையை செய்யுங்கள் என்றார். சேது அணை கட்டும் பணிக்காக ஹனுமன் பெரிய பெரிய பாறைகளை தலைகளில் வைத்து சுமந்து சென்றதை சனீஸ்வரன் ஹனுமனின் தலையில் இருந்ததால் சனீஸ்வரன் சுமக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அதனால் கனத்த பாறைகளில் பாரத்தை தாங்க முடியாத சனீஸ்வரன் சில நொடியிலேயே ஹனுமனின் தலையில் இருந்து இறங்கினார். மேலும் ஹனுமன் மூலமாக ராம சேவையில் ஈடுபட வாய்ப்பு கிடைத்ததால் ராமநாமத்தை கூறுபவர்களுக்கும் ஹனுமனின் பக்தர்களுக்கும் எந்த காலத்திலும் தன்னால் துன்பம் ஏற்படாது என்று சனீஸ்வரன் உறுதியளித்தார். எனவே ஹனுமனை வணங்கி வருவதால் சனி பகவானின் பாதிப்பு இருக்காது என்பதை அடுத்து சனிக்கிழமைக்கும் ஹனுமனுக்கும் நெருங்கிய தொடர்பு ஏற்பட்டது. ஹனுமனை வணங்கினால் சனியின் பாதிப்பு வராது என்று கூறுவது எதற்காக என்பதை எல்லோரும் அறிந்திட பகிர்ந்திடுங்கள்.